வணக்கம். இன்றைக்கு நான் கத்தரிக்காய் பிரட்டல் மாதிரி ஒரு கறி வைக்க போகிறேன். குழம்பு இல்லாமல் ஒரு பிரட்டல் கறி. அதுக்கு கத்தரிக்காயை எடுத்துட்டு ஒரு ரெண்டு அளவான சின்ன கத்திரிக்காய் எடுத்து இப்படி நீள நீளமாக வெட்டி வச்சிருக்கிறேன். இதை நான் இப்போ முதல்ல பொரிச்செடுக்க போகிறேன். இப்போ இந்த கத்தரிக்காயை பொரிச்செடுக்கிறதுக்கு நான் ஒரு சட்டி வச்சு எண்ணெய் விட போகிறேன். இப்போ எண்ணெய் கொதிச்சிட்டுது. கத்தரிக்காயை பொரிச்செடுக்க போகிறேன். நாங்கள் இந்த கத்தரிக்காயை போட்ட வேற கரண்டியை வைக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் பொரிஞ்ச பிறகுதான் கரண்டியை வச்சு மற்ற சைடு திருப்பி விட வேணும். இந்த கத்தரிக்காய் இன்னும் பொரிய இல்லை, கொஞ்சம் பொன்னிறமாக வரணும். இன்னும் கொஞ்சம் நேரம் பொரியட்டும். இப்போ இந்த கத்தரிக்காய் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துட்டுது. எடுக்க போகிறேன் இதை. நான் இதே மாதிரி மிச்சமாக உள்ள கத்தரிக்காயை பொரிச்சு எடுத்துட்டு காட்டுறேன். பொரிய போட்ட கத்தரிக்காயை இப்போ நான் எடுக்க போகிறேன். நல்லா பொரிஞ்சிட்டுது. இந்த கத்தரிக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு நான் ஒரு சட்டி அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் சேர்க்கிறேன். ஒரு ரெண்டு மேசக்கரண்டி அளவு வரும். இப்போ எண்ணெய் கொதிச்சிட்டுது. கடுகு சேர்ப்போம், பெருஞ்சீரகம் சேர்ப்போம், கொஞ்சம் சின்ன சீரகம், இதோட கருவேப்பமில்ல சேர்க்க போகிறேன். ரம்பி ஒன்று சேர்க்கிறேன். அதோட உள்ளி வெட்டி வச்சிருக்கிறேன், அதை சேர்க்கிறேன். இப்போ நான் வெந்தயம் சேர்க்க போகிறேன். இப்போ இந்த உள்ளி கொஞ்ச நேரம் பொரிஞ்சு கொண்டு வர சின்ன வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன், அதை சேர்க்கிறேன். அதோட ரெண்டு மூணு பச்சை மிளகாய். இது கொஞ்ச நேரம் நல்லா பொரியட்டும். இப்போ வெங்காயம் உள்ளி எல்லாம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்துட்டுது. நான் இனிமே பழப்புளி கரைச்சி வச்சிருக்கிறேன், அதை சேர்க்க போகிறேன்.
இந்த புளி சேர்த்துட்டு நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்க்க போகிறேன். அதோட தனி மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், யாழ்ப்பாணத்து கறி பவுடர் ரெண்டு டீஸ்பூன் சேர்க்கிறேன். இதோட இதுக்களவான உப்பை சேர்க்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். இதுக்கு தக்காளி பழம் விரும்பினா சேர்க்கலாம், நான் சேர்க்க இல்லை. இந்த தூள் அவிகிறதுக்கு அளவான தண்ணியை நான் சேர்க்க போறேன். கணக்க சேர்க்கக்கூடாது, ஒரு கொஞ்சமா இதை அவிகிறதுக்கு சேர்ப்போம். இதே நம்ம மூடி கொஞ்ச நேரம் அவிய விட போறேன். இப்போ இந்த தூள் மணம் எல்லாம் போய் நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. இந்த நேரத்துல நான் நல்லா திக்கான தேங்காய் பால் கொஞ்சம் சேர்க்க போறேன். என்ன நான் ஒரு கொஞ்சமா ப்ரௌன் சுகர் கொஞ்சம் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு இனிமே உப்பு புளி எல்லாத்தையும் பார்த்துட்டு கத்தரிக்காயை சேர்க்க போறேன். இனிமே நான் பொரிச்சு வச்சிருக்கிற கத்தரிக்காயை சேர்க்க போறேன். சேர்த்துட்டு நல்லா கரண்டியால இதண்டாம மெல்லமா அந்த குழம்புக்குள்ள கத்தரிக்காயை அமர்த்தி விடுவோம். இனிமே இந்த மசாலா கத்தரிக்காயோட சேர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அவியட்டும், மூடி விடுவோம். இப்போ நான் கொஞ்சம் பெருஞ்சீரக பவுடர் சேர்க்க போறேன். அதோட ஒரு டீஸ்பூன் நெய் சேர்க்க போறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா சேர்ற மாதிரி ஒருக்கா கலந்து விடுவோம். இந்த கத்தரிக்காய் பிரட்டல் கறி எண்ணெயும் சுண்டும் புரிஞ்சு இப்போ ரெடி ஆயிட்டுது. நான் இதை ரக்கி எடுக்க போறேன். நான் இப்போ இந்த கத்தரிக்காய் பிரட்டல் கறி செய்து எடுத்துட்டேன். இது வந்து மஞ்சள் சோறு அல்லது புட்டோட சாப்பிட இன்னும் நல்ல டேஸ்டாக இருக்கும். நான் செய்த இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு ஆதரவு தாங்கோ. நன்றி.